வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து Pudhina Rice எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு, இஞ்சி, கொஞ்சம் சின்ன வெங்காயம், ரெண்டு கைப்பிடி அளவு புதினா, இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் தாளிச்சிட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வதக்கிக்கணும். அது வதங்கினோடனே நம்ம வந்து தக்காளியை சேர்த்து மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கிக்கணும். அரை டீஸ்பூன் சோம்பும் சீரகத்தூளும் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லேசாக வதக்கிக்கணும், பச்சை வாசனை போகிற வரைக்கும். அதுக்கப்புறமா கேரட்டு, பீன்ஸு, வேக வச்ச கொண்டக்கடலை சேர்க்குறேன் நான். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி மாதிரி நம்ம வந்து ஊற்றிக்கணும். நான் வந்து ஒரு விசிலுக்கு தான் வச்சு எடுப்பேன். இருபது நிமிஷம் அரிசி ஊறிடுச்சுங்கிறதுனால ஒரு விசில் வச்சாலே போதும். ஸோ அதோட ப்ரெஷர்லாம் ரிலீஸ் பண்ணோன்னே நம்ம திறந்து பார்த்தோன்னா சூப்பரான Pudhina Rice வந்து தயாராகிடுச்சு. நம்ம வந்து ரொம்ப உடச்சிடாமல் அடியில் கொடுத்து லேசாக கிளறி விட்டோன்னே ஆறினோன்னே ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.